நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். கீரை பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. அங்கங்கே கேப் இருந்தது, எல்லாம் முளைச்சோடனே இந்த கேப்பெல்லாம் தெரியல. பாருங்கள், இடையில இந்த மாதிரி தான் பீக்கங்கொடி நட்டியிருக்கேன். நான் துட்டெடுத்து நடவு பண்ணியிருக்கேன். நம்ம இந்த அறுவடை பண்ணுறக்குள்ள இதுவும் பெருசாகிக்கும், பீக்கங்கொடியும் பெருசாகிக்கும், நம்ம கீரையை அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் அப்படி தான் மூக்குத்தி அவரை போட்டிருக்கேன். இதெல்லாம் மூக்குத்தி அவரை கொடி அப்படியே படர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், குச்சி நட்டி விடணும். இதே நடுவில் கீரை போட்டிருக்கேன். இந்த கீரையை பிடுங்கிட்டு இதில் எப்படி தான் பாருங்கள், நல்லா நாற்றுட்டு வச்சுருக்கு. அதில் தான் அதுக்குள்ளே கீழே கீரை ரொம்ப பெருசாகிடுச்சு. அதை பிடுங்கிட்டு தான் அடுத்த ஏதாவது ஒரு கொடி போடணும், புடலங்கொடி போடணும் அதில். பாருங்கள், இதில் அரைக்கீரை போட்டிருக்கேன். எல்லா கீரையும் மிக்ஸு, அரைக்கீரை தான் நிறைய இருக்குது போல் விதை. வேறு தொட்டியில் போட்டிருந்தா அரைக்கீரை வந்து நம்ம அப்படியே விட்டுறலாங்க. இலையை மட்டும் பறித்தா போதும். ரெண்டு மூணு அறுவடை பறிக்கலாம். இது பெருசாகிடுச்சு, நம்ம வேறு நாற்று போடணும். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் புடலங்கொடி இல்லைன்னு அவரைக்கொடி போடணும். நாற்றுட்டு வச்சுருக்கிறேன். நல்லா கீரையும் இருக்குது. பாருங்கள், இந்த பக்கம் தண்டு கீரை. ஆமாம், அரைக்கீரை தண்டுக்கீரை பெருசாக இருக்கிற கீரையெல்லாம் பிடிக்கும். கட்ட கட்ட கட்டன்னு பெருசாகிடுச்சு பாருங்கள். பாருங்கள், அரைக்கீரை எடுத்தாச்சு. அரைக்கீரை அறுவடை பண்ணியாச்சு. அடுத்தது இது தண்டங்கீரை இருக்குது, அது இன்னொரு நாள் பறிச்சுப்போம். அப்புறம் செங்கீரை இருக்குது. இப்போ இதுக்கப்புறம் தான் இதில் நாற்று விட போகிறேன். நாற்று போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் விட்டுட்டேன்.
பாருங்க, இது போதும். இப்போ இவ்வளோ இருக்குது, ஒரு கட்டு இருக்குது, பறிச்சுட்டு. இதுதான் நம்ம பஞ்சகாவியால் விதை நேர்த்தி பண்ணி விதைச்சா ஒரு பூச்சி கூட இருக்காது பாருங்கள். செடியில் கீரையில் பூச்சி தாக்குதல் இதே இருக்காது. எந்த மறுபடியும் எதுவுமே தெளிக்க கிடையாது. பாருங்கள், ஏதாவது ஒரு ஓட்டை இருக்கா? இந்த பஞ்சகாவியால் விதை நேர்த்தி பண்ணனா இப்படி தான் நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.